Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான alva recepi தான் பார்க்க போகிறோம். beetroot halwa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி ரொம்பவே ஈஸியாக செய்திடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து கட் இது மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே டூ கப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சுன்னா again one cup water add பண்ணிக்கலாம். நான் த்ரீ கப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். இதை நீங்கள் கொஞ்சம் கூட வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ண இந்த பீட்ரூட்டை ஃபேஸ் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பொரியல் செஞ்சும் சாப்பிட்லாம். வாட்டர் ஆட் பண்ணி நல்லா ஸ்குவீஸ் பண்ணிட்டோன்னா அதை த்ரோ அவுட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நம்ம எந்த பேனில் beetroot halwa செய்கிறோமோ அதில் ஒன் டைம் கூட நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ணலை. அரை கப் சோள மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒன் கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக ஸ்வீட் வேணும்னா இன்னும் ஆஃப் கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன் கப் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ கட்டியாக தொடங்கிடுச்சு. இந்த மாதிரி கண்டினியூஸாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது த்ரீ டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அகைன் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
அகைன் த்ரீ டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் நெய்யை மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அகைன் த்ரீ டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி கண்டினியூஸாக நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இன்னும் ஒன் டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கண்டினியூஸாக கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற நெய்யும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம beetroot halwa ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணால் போதும். சூப்பராக நம்ம beetroot halwa ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வேறொரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப்டர் நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.